ஆக்சுவலாக இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் வேலை இருந்தது. ஆனால் அம்மு வந்து ஒரு படத்துக்கு கூப்பிட்றாங்கன்னா அந்த படம் வந்து உண்மையிலேயே ஒரு தரமாக இருக்கும், நல்லாயிருக்கும் நம்பி தான் நான் எப்பயுமே வருவேன். அதனால் கண்டிப்பாக வந்தேன். வந்து பார்த்ததுல பாரியோட நடிப்பில் வந்து விழுந்துட்டேன். சேத்தன் ஐயா வந்து அப்படி பார்த்துட்டு திடீர்னு பார்த்தா இப்போ பார்த்தாலே பயமாக இருக்குது. என்னடா ஐயோ ஒரு மாதிரி ஒரு வில்லத்தனமாகவே இருக்கார். இந்த படத்தில் நடித்த அத்தனை பேருமே அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி படங்களுக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து உண்மையிலேயே சூப்பருங்க ஐயா. உங்களோட கூழாங்கல் அடுத்த இது இந்த மாதிரி வளரும் கலைஞர்களுக்கு வந்து நீங்கள் வந்து சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வாழ்த்துக்கள். இந்த படம் உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது. எல்லாருமே தேட்டரில் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு முதல் முயற்சி மாதிரியே இல்லை இந்த படம் வந்து அவ்வளோ அழகாக பாரி சூப்பராக பண்ணியிருக்காரு. மைம் கிளாஸ் போயிருக்கீங்களா? மைம் அப்படியா? சூப்பர். அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு. இந்த கதைக்கு நேர்த்தியாக இருக்குது. ஒரு சாதாரண ஒரு கலைஞரோட வலி என்ன அப்படின்றத எடுத்து காமிச்சிருக்காரு. நிறையா நீங்களும் பார்த்துருப்பீங்க. நிறையா வந்து எல்லாருமே இந்த கூத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம்லாம் வந்துருச்சுனாக்கா அந்த போகி பண்டிகைலாம் வந்துச்சுன்னா காலையில் அப்படியே விடிகாலைல அஞ்சரை மணி பனி ஊற்ற ஊற்ற ஒரு பெட்ஷீட் எடுத்துன்னு ஓடி போய் உட்காந்து இந்த கூத்தெல்லாம் பார்ப்போம். இப்போ அதெல்லாம் வந்து இந்த கலையெல்லாம் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதாகிட்டு வருது. ஸோ இந்த கலையெல்லாம் அழியவே கூடாது. ஏன்னா நம்மளோட பாரம்பரியம் அதெல்லாம் அதெல்லாம் நீங்கள் உட்காந்து பார்க்கணும். இப்போ இருக்கிற வளரும் குழந்தைங்களை எல்லாருக்குமே இளைஞர் எல்லாத்தையுமே சொல்லணும், நம்மளோட பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காம இருக்கணும்னு. இந்த மாதிரி கதைகளை வந்து சூஸ் பண்ணி பண்ணது பெரிய விஷயம். சூப்பர், வாழ்த்துக்கள். இது நடித்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாருமே அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதான் பேசுறது எல்லாமே நார்மலாக பேச ஏய் போ போ அந்த ஸ்லாங் பேச முடியல என்னால். ஆனால் வந்து எல்லாருமே வந்து அந்த ஊராகவே வாழ்ந்துருக்காங்க போல். அங்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு படமாக இல்லை, ஒரு பாடமாக இருக்குது. சூப்பராக எல்லோரும் தேட்டரில் வந்து பாருங்கள். Love you. என்னை இந்த படத்துக்கு கூட்டத்துக்கு ரொம்ப thanks.